பொதுவாக அந்த எள்ளு செடியில் இருக்க காய்கள் எல்லாம் முற்றி அந்த செடி வந்து ஒரு பழுப்பு நிறத்தில் இருக்கப்ப தான் நம்ம அறுவடை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கான இப்போ ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ அந்த அறுவடை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அந்த அறுவடை செய்த எள்ளு செடியை தான் நம்ம களத்துக்கு கொண்டுட்டு வந்து ஒரு போர் போட்டு ஒரு மூன்று நாட்கள்லேருந்து ஒரு நான்கு நாட்கள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். அந்த எள்ளு செடி வந்து நல்லா வெயிலில் காயிறப்ப அந்த காய்கள்லாம் வெடித்து அந்த எள்ளு வந்து நமக்கு உதிர்ந்து வரும். அதுலேருந்து தான் எடுத்து நம்ம சுத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவோம். நம்ம எள்ளு செடி காய வைக்கிற முறைகளே வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம இருக்க இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம அந்த போர் போகிற முறைகளை மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அந்த எள்ளு செடி வந்து நல்லா காஞ்சி அந்த எள்ளு எல்லாம் வெடித்து உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து சுத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவோம்.